தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. பூமியை தாண்டி வேற்று கிரகங்கள்ல ஏதாவது உயிர்கள் வாழுமா இல்லை வாழ்ந்திருக்குமா? இந்த ட்ரேஸை கண்டுபிடிக்க நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம்ல, இந்த பயணத்துல மிகப்பெரிய மைல்ஸ்டோனை NASA இப்போ அடைஞ்சிருக்காங்க. செவ்வாய் கிரகத்துல உயிர்கள் வாழ்ந்ததற்கான சான்று இருக்குன்ட்டு சில விஷயங்களை இப்போ அவங்க அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் கிரகம் இருக்குல்ல, இங்க மிகப்பெரிய ஏரியே இருந்ததா NASA சொல்லுதுங்க. நீரோட்டம் இருந்ததற்கான சான்றுகள் கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஆனால் அந்த இடம் ஃபுல்லாக வறண்டு போய் கிடக்குது. கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காட்சி இப்போ கிடையாது. இன்னும் கோடிக்கணக்கான வருஷங்கள் ஆகிட்டா பூமி எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். ஓகே, ஆக்சுவலாக இந்த பகுதி வரைக்கும் ரோவர் வந்திருக்குங்க. இந்த Perseverance rover NASA அமைச்சது பார்த்தீங்கன்னா மார்ஸை ஃபுல்லாக ஆய்வு பண்ணுறதுக்காக அந்த ரோவர் வந்திருக்கு. இந்த விஷயம் இருக்குல்ல, இது அப்படியே NASA ஒரு கான்செப்ட் வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. நான் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் கற்பனை காட்சியாக பாருங்க. அதாவது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த செவ்வாய் கிரகத்தில் நீரோட்டம் இப்போ எப்படி மாறி இருக்குன்னு லிட்டலாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த மார்ஸில் ஜெசரோ கிரேட்டர் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த Perseverance ரோவரை பற்றிலாம் நீங்கள் செய்திகளில் கேள்விப்படுறீங்கன்னா கூடவே இந்த கிரேட்டரை பற்றியும் கேள்விப்படுவீங்க. அந்த கிரேட்டர் கிட்ட நம்ம Perseverance இருக்குல்ல, கடந்த 2024 வருஷம் ஜூலை மாதம் வாக்கில் ட்ரை ரிவர் பெட் ஒன்றத்தை கண்டுபிடிக்குதுங்க. அதாவது வறண்டு போன ஒரு ஏரி படுகை, ஒரு நதி படுகை. அந்த படுகையில் நிறைய பாறைகள்லாம் இருக்கும்ல, பாறை துண்டுகள்லாம், அதையெல்லாம் பார்க்குது. இது பார்த்துட்டு அது ஒன்று ஒன்று சார்ந்த ஆய்வு அங்கேயே கண்டக்ட் பண்ணுது. அப்படி ஒரு பாறையை பார்க்குது. அந்த பாறை யூனிக்காக வேற இருந்திருக்கு. ஏதோ உயிர்கள் இருந்திருக்கலாமோ, அந்த ட்ரேசஸ் இருக்குன்ற மாதிரி ஒரு பாறை அங்கே பார்த்துருக்கு. அந்த பாறைக்கு பேர் என்ன தெரியுமா வச்சாங்க? ஒரு நிக்நேமு ஷேவா ஃபால்ஸ் அப்படின்னு அந்த பாறைக்கு ஒரு பேரை வைக்கிறாங்க ஸ்பெசிஃபைடா. அந்த பாறையிலிருந்து சாம்பிள்ஸை இந்த Perseverance rover கலெக்ட் பண்ணுது. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள். இந்த சாம்பிளுக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். என்ன பேர் தெரியுமா? சஃபேர் கேன்யான் இந்த சாம்பிளோட பேருங்க. ஸோ அந்த பாறைக்கும் பேரை வச்சாச்சு.
எடுக்கப்பட்ட சாம்பிள் இருக்குல்ல, அதுக்கும் பேரை சூட்டியாச்சு. ப்ரோ கண்டுபிடிக்கதா கண்டுபிடிச்சி போட்டு எதுக்கு பேரில் வச்சுட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வித்தியாசம் தெரியணும். இப்போ அவ்வளோ எரிக்கற்கள் நிகழ்வு நடக்குது, சும்மா நம்ம எரிக்கற்கள்னு சொன்னால் போதுமா, ஞாபகம் வச்சிருப்போமா? அதனால முக்கியமான எரிக்கற்கள் சார்ந்து பேரை முன் வைக்கிறாங்களே, அதே தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதில் இந்த ரெட் கலர் இண்டிகேஷன் தெரியுதா? இந்த மார்க் தெரியுதா? இங்கே தான் அந்த பாறை கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. இப்போ சொன்ன பாருங்க சாம்பிள் எடுக்கப்பட்ட பாறைன்னு, அது இருக்க இடம் இங்கே தான். இதுதான் அந்த ரிவர் பெட்டு. அந்த வழித்தடம் தெரியுதா உங்களுக்கு? தண்ணி போயிருந்த வழித்தடம் ரிவர் பெட்டு. ஏன்ஷியன் டெல்டாவாக கருதப்படுறது இந்த பகுதி தான். அது மேலிருந்து எடுக்கப்பட்ட ஷாட்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? இது அதுக்குள்ளே பாக்ஸ் போடப்பட்டிருக்குல்ல, அங்கே இருக்கிற டீட்டெயில் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கிரேட்டர் ரிம்மு இங்கே தாங்க இருக்குது. ஸோ இங்கே தான் Perseverance ரோவர் சாம்பிளை கலெக்ட் பண்ணியிருக்கு. சாம்பிளை கலெக்ட் பண்ணதுன்னா அதுக்குன்னு சில மெக்கானிசம் இருக்கும்ல, எப்படி கலெக்ட் பண்ணிச்சு Perseverance? அந்த கேள்விக்கான பதில் இப்போ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலதிகமாக பார்ப்போம். இந்த சேவா ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த பாறை, இது ஆக்சுவலாக ஒரு ஆரோடு ஷேப் ராக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி முக்கோணம் மாதிரி வளைஞ்சி ஒரு மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3.2 ஃபீட் பை 2 ஃபீட்டுங்க. இங்கே ஏர்த்தில் இருக்க மாதிரி சில கலர் ஸ்பாட்ஸு, அதாவது இந்த நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, அதன் மூலமாக ஒரு செயல்பாடு ஏற்பட்டு சில மார்க் விழும் பார்த்தீங்களா, இது போல ட்ரேஸை ஏர்த்தில் இருக்க மாதிரி செவ்வாயிலாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த பாறையில். இப்போ தெரியுதா உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு பெரிய இமேஜ்? இதுதான் மக்களே அந்த பாறை. இந்த பாறைக்கு இந்த மையத்தில் தெரியுதா, இந்த குட்டி குட்டி பாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பாப்பி சீட்ஸ்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன புள்ளிகள் மாதிரி தெரியுதுல்ல உங்களுக்கு அந்த ஷேப்பு. இதில் இன்னும் கொஞ்சம் பெரிய புள்ளிகள் மாதிரி கிட்டத்தட்ட சிறுத்தை உடம்புல பார்த்தீங்கன்னா புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா, லிட்டராக அது போல் இங்கே தோற்றங்கள் தெரியுதா? இதை லெப்பார்ட் பிரிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல காட்சிகள் அங்கே தென்படவே தான் இப்போ இந்த பிரேக்கிங் நியூஸாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மினரல் மார்க்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாப்பி சீட்ஸாக இருக்கட்டும், லெப்பார்ட் பிரிண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே மைக்ராப்ஸால் உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம் தான் சொல்கிறாங்க NASA. இதுதான் இப்போ பெரிய விஷயமே. நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, இது போல நுண்ணுயிர்களால் இந்த ட்ரேசஸ் உருவாயிருக்கலான்றாங்க. அப்படின்னா ட்ரேசஸ் உருவாயிருக்குன்னா நுண்ணுயிர்கள் வாழ்ந்திருக்குன்னு அர்த்தம் செவ்வாயில். இந்த பெர்சவரன்ஸில் ரெண்டு கீ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுங்க, அதை வச்சு தான் நாம் இப்போ பேசிட்டு இருக்கோம் பாருங்க மற்ற விஷயங்கள்லாம். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக அமைஞ்சிருக்கு. அதில் மொதல் விஷயம் பிக்சல், PIXLன்னு சொல்லுவாங்க, அதாவது planetary instrument for X-ray lithochemistry. ரெண்டாவதா ஷெலாக், அதாவது scanning habitable environments with Raman luminescence for organics and chemicals. இந்த ரெண்டு கீ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு தான் இந்த சாம்பிள் சார்ந்த டேட்டா, அப்புறம் இந்த சாம்பிள், இது எல்லாமே இந்த ராக்லேருந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஆய்வாளர்களுக்கு இந்த ஆர்வம் தாங்க முடியல. ஏன்னா இந்த விஷயம் மட்டும் அவங்க 100% கேரண்டியாக சொல்லிட்டாங்க ஆமாப்பா அப்படின்ட்டு, இதுக்கு முன்னாடி என்னென்ன உயிர்கள் வாழ்ந்திருக்கலாம்னு நம்ம தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ மார்ஸை பற்றின ஆய்வில் இது ரொம்ப ரொம்ப பெரிய மைல் ஸ்டோன். இந்த சேவா ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த ராக் சொன்ன பாருங்க, இதோட ஸ்பாட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி குட்டியாக அந்த பாப்பி சீட்ஸ், அப்புறம் இந்த லெப்பார்ட் ஸ்பாட் பற்றிலாம் பேசியிருந்தோம்ல, அதெல்லாம் எப்படி இதில் வந்திருக்கலாம், மைக்ராப்ஸ் தான் காரணம் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இதை தாண்டி எதனா சாத்தியக்கூறு இருக்குமான்னு ஆய்வாளர்கள் ரொம்ப தீவிரமாக ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குல்ல, கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதன் மூலமாக தான் மைக்ராப்ஸால் இந்த தோற்றத்துக்கு இதெல்லாம் வந்திருக்கிறதா ஆய்வாளர்கள் இப்போ கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போதைக்கு எதுக்கு இப்போதைக்குன்னு சொல்கிறேன்னா, அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஒன்று இப்போ கண்டுபிடிப்போம், காலப்போக்கில் அதுவே வேற மாதிரி கண்டுபிடிப்பாக மாற்றம் அடையலாம், அடுத்த லெவலுக்கு பரிணாமம் அடைஞ்சு போகலாம். அதனால இப்போதைக்குன்னு சொல்லியிருக்கேன். It might energy source for லைஃப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது உயிர்கள் வாழ்ந்ததற்கான மூலமாக இந்த பாறைகள் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த நுண்ணுயிர்கள் சொன்னல அதை. ஸோ நாம் இப்போ ஒரு முடிவுக்கு பெருசாக வந்துட முடியாதுங்க. மைக்ராப்ஸ் இருக்குன்ற விஷயம் கிட்டத்தட்ட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பட் பூமியில் இருக்க மாதிரி ஆட்கள் அங்கே வாழ்ந்திருக்காங்களா, மனிதர் மாதிரி உயிர்கள் அங்கே வாழ்ந்திருக்குமா இல்லையா, இந்த முடிவுக்கு இப்போ வர முடியாது. இந்த முடிவுக்கு நம்ம வரணும்னா சாம்பிள்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆய்வை நாம் ரொம்ப டெப்த்தாக கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் போதுமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. நாம் என்னதான் இவ்வளோ விஷயங்கள் இதை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசினாலும் அந்த எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸ் பூமிக்கு வரணும்ல. ஏன்னா அது வந்து இங்கே இருக்க லேபில் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தினாதான் ஒரு முடிவுக்கு தெளிவாக வர முடியும். ஆனால் இங்கே மனுஷன் இருந்துக்கிட்டு அது வரைக்கும் ரிசர்ச் பண்ணுறான் அப்படின்னா இதுவே அறிவியல் வளர்ச்சியில் பெரிய வளர்ச்சின்னு சொல்லலாம். ஓகே, இந்த எவிடன்ஸ் இருக்குல்ல, இப்போ கண்டுபிடிக்கப்படுறதா கருதப்படுற எவிடன்ஸு, இதெல்லாம் ஏன்ஷியன் மைக்ரோபயல் லைஃபை 100% உணர்த்துதுப்பா. இது எதுக்கு இவ்வளோ தாங்கி தாங்கி சொல்லிட்டுருங்க அப்படின்னு உலகளாவிய ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. Because இதுக்கு முன்னாடி இருக்க எந்த சாம்பிள்ஸ்லையும் இது போல் மைக்ராப் சார்ந்த ட்ரேஸை நம்ம பார்க்கல. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ செவ்வாயில் பார்த்துருக்கோமா, அதனால இந்த அளவுக்கு பெரிய நியூஸாக மாறி இருக்கு. இதில் பொட்டன்ஷியல் பயோ சிக்னேச்சர்ஸ் கண்டெயின் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை பிஎஸ்என் மைண்டில் வச்சுங்க, பயோ சிக்னேச்சர்ஸை, அதான் உயிர்கள் இருந்ததுக்கான சான்றுகள். இந்த பேப்பர் இருக்குல்ல, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இதை நேச்சர் ஜேர்னல் இருக்குல்ல அதில் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இந்த பிஎஸ் சொன்னல பயோ சிக்னேச்சர்ஸ், ஆக்சுவலாக இது ஒரு சப்ஸ்டன்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இது பயாலஜிக்கல் ஆரிஜின் இருக்குல்ல, அதை கண்டிப்பாக கொண்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் இருக்கோம்னாக்கா நமக்கு அம்மா அப்பா, அவங்களுக்கு அம்மா அப்பான்னு இருப்பாங்களா ஆரிஜின், அது போல் இங்கே சொல்கிறாங்க. இது இன்னும் நிறைய டேட்டா அப்புறம் ஃபர்தர் ஸ்டடி இருக்குல்ல, இதன் மூலமாக நம்ம கூடிய சீக்கிரம் 100% கண்டுபிடிச்சிட முடியும். இது நாம கன்க்ளூஷனுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கான நேரம் இது இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சும்மா அந்த பார்த்தாலா அதை அப்படியே நம்பிடுங்க, அதெல்லாம் அறிவியல் எப்பவுமே பண்ணாது. நாம் இவ்வளோ விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம், இதில் இன்னும் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம் சாதாரணமானது கிடையாது மக்களே. ஆக்சுவலாக தெரியுதா உங்களுக்கு 7 பெஞ்ச் மார்க்கு என்னன்னா, இந்த எவிடன்ஸ் இருக்குல்ல, கண்டுபிடிக்கப்பட்ட எவிடன்ஸ் ட்ரேஸ் சார்ந்து, இந்த உயிர்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் சார்ந்து, அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறதுக்கான 7 பெஞ்ச் மார்க் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கடந்து தான் இப்போ இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் இன்டெப்த்தாக ரிசர்ச்சும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த NASA இந்த விஷயத்தை அறிவிப்பாங்க இருப்பாங்களா? ஏன்னா NASA வோட பெரிய சாதனையாச்சு இது. NASA சைட்ல இருந்து இந்த விஷயத்த பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, இந்த மைக்ரோப் சார்ந்து நாங்கள் சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம், இன்னும் எங்களுக்கு ஃபர்தராக ஆய்வுகள் தேவைப்படுதுன்ற விஷயத்தையும் NASA இப்போ தெளிவாக சொல்லியிருக்கு.
Clearest sign yet of life on Marsனு அவங்க வகைப்படுத்தியிருக்காங்க.
And the scientific community that will, in essence, pressure test what we think we've found. So we're talking about Perseverance. This was a mission sent to Mars under President Trump's first presidency. And a year ago, we found a sample, and it was, again, we're exploring in places where there were rivers and where there were lakes, and much as on Earth, we think that that's where we'd see signs of ancient life on Mars. And so a year ago, we thought we found what we believe to be signs of microbial life on the Mars surface. And so we put it out to our scientific friends to pressure test it, to analyze it, and go, did we get this right? Do we think this is signs of ancient life on Mars? And after a year of review, they've come back and they said, listen, we can't find another explanation. So this very well could be the clearest sign of life that we've ever found on Mars.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பூமியில எழுந்த கேள்விகளுக்கெல்லாம் செவ்வாய் கிரகத்தில் பதில்கள் கிடைக்கலாம், கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நாம மட்டும் தான் தனிச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.